அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். எல்லா புகழும் தூணின்றி வான் படைத்த ஏக இறைவன் அல்லாஹ் அவன் ஒருவனுக்கே. அல்ஹம்துலில்லாஹ். நம்மளுடைய தொடர் வகுப்பில் நம்ம சூரத்துல் இன்ஷிகாக் பார்த்துட்டு இருக்கோம். பதினோரு வசனங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அதை ரிவைஸ் பண்ணிவிட்டு இன்றைக்கான வசனங்களை பார்க்கலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். إذا السماء انشقت وأذنت لربها وحقت وإذا الأرض مدت وألقت ما فيها وتخلت وأذنت لربها وحقت. يا أيها الإنسان إنك كادح إلى ربك كدحا فملاقيه. فأما من أوتي كتابه بيمينه فسوف يحاسب حسابا يسيرا وينقلب إلى أهله مسرورا. وأما من أوتي كتابه وراء ظهره فسوف يدعو ثبورا. சூரத்துல் இன்ஷிகாக்குடைய பன்னிரெண்டாவது வசனம். வயஸ்லா சஈரா, வயஸ்லா சஈரா. இந்த இடத்துல முதல் இரண்டு எழுத்துக்களில் ஃபத்ஹா இருக்குது. ஒவ்வொரு ஹரக்கத் சுவாதில் சுக்குன் பெற்று வந்திருக்கு. ஹம்சுடைய சட்டம் காட்சியை வெளிப்படுத்தி ஓதணும். லாமில் அலிஃப் சகீரா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதுங்க. சஈரா இங்கேயும் இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்துங்க. ரொரா வந்து தன்மீன் பெற்று வசனத்துடைய முடிவில் வந்திருக்கு. அதாவது ஃபத்தஹத்தைன் வரும்போது நம்ம ஃபத்ஹாவை மாற்றி ஓதணும். மதுலிவத், சரிங்களா? எந்த இடத்துலலாம் ஃபத்தஹத்தைன் வருதோ அதை நம்ம ஃபத்ஹாவை மாற்றி ஓதணும். இது வசனத்துடைய முடிவில் மட்டும். சூரத்துல் இன்ஷிகாக்குடைய பதிமூன்றாவது வசனம். இன்னஹு கான ஃபீ அஹ்லிஹி மஸ்ரூரா. இன்னஹு கான ஃபீ அஹ்லிஹி மஸ்ரூரா. இன்னஹு நூன் முஷத்ததா குன்னா செஞ்சு ஓதணும். ஹா பக்கத்தில் குட்டியாக ஒரு வாவு கொடுத்துருக்கல, இந்த இடத்துலையும் இரண்டு அரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். கேன இங்கே அலிஃப் மத்தா இருக்குது, இரண்டு அரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். இங்கே ஃபீல மத்து இருக்குது, மத்தை தொடர்ந்து அடுத்த வார்த்தையுடைய தொடக்கத்தில் ஹம்சா இருக்குது, மத்துல் முன்ஃபசில் நான்கு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். ஹா சுக்குன் பெற்று வந்திருக்கு, ஹம்சுடைய சட்டம் காட்சியை வெளிப்படுத்தி ஓதணும். குட்டியாக ஒரு ஏ மாதிரி கொடுத்துருக்கா, இந்த ஹா லெட்டர் பக்கத்தில் தான் வருது. நம்ம இன்னும் முந்தைய வசனங்களையும் நோட் பண்ணியிருப்போம். இந்த ஹா பக்கத்தில் தான் வருது. இது மத்து சில சுகுரா. இங்கேயும் நீங்கள் என்ன பண்ணலாம், இரண்டு இரண்டு ஹரக்கத் நீட்டி தான் ஓதணும். மஸ் சீன் சுக்குன் பெற்று வந்திருக்கு, ஹம்சுடைய சட்டம் காட்சியை வெளிப்படுத்தி ஓதணும். ரூ வாவு மத்தா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதுங்க. வசனத்துடைய முடிவில் இங்கேயே பார்த்தோம் இல்லையா, ஃபத்தகத்தை வச்சு முடியும் போது மதுலிவத் ஃபத்ஹா போட்டு ஓதணும். சூரத்துல் இன்ஷிகாக்குடைய பதினான்காவது வசனம். இன்னஹு வன்ன அல்லன் யஹூர் இன்னஹு ظن அல்லன் யஹூர். இந்த இடத்துல நூன் முஷத்ததா குன்னா செஞ்சு ஓதணும். இங்கே சேம் தான், மதுசிலா சுகுரா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். வா வந்து வல்லின எழுத்து, அதற்கான உச்சரிப்பை கண்டிப்பாக கொடுக்கணும். வா லெட்டர் லன்ன அப்படின்னு சொல்லிடாதீங்க, வா வன்ன, சரிங்களா? நூன் முஷத்ததா இதே மாதிரி இங்கே குன்னா செஞ்சு ஓதணும். இங்கே கவனிச்சிங்கன்னா நூன் சுக்குனுக்கு அப்புறமா லாம் வந்திருக்கு. இது இதுகாம் பிலா குன்னா, இணைக்கணும், ஆனால் குன்னா செய்யக்கூடாது. அல்லை அல்லை, அவ்வளோதான். இங்கே பார்த்தீங்கன்னா நூன் சுக்குனுக்கு அப்புறமா யா வந்திருக்கு. இங்கேயும் என்ன இதுகாம் தான், ஆனால் பில் குன்னா, இணைக்கணும், குன்னாவும் செஞ்சு ஓதணும். இங்கே குன்னா செய்யக்கூடாது, இந்த இடத்துல குன்னா செய்யணும். யஹூர் வசனத்துடைய முடிவில் ரா சுக்குன் பற்றி ஓதணும். ரிப்பீட் பண்ணிடலாம் மூன்று வசனங்களையும். சின்னதாக இருக்கிறதுனால தான் மூன்று வசனங்களாக கொடுத்துருக்கேன். இன்ஷால்லா படிச்சிடுங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வயஸ்லா சஈரா இன்னஹு கான ஃபீ அஹ்லிஹி மஸ்ரூரா இன்னஹு ظن அன் லன் யஹூர். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்த வசனங்களோடு இன்ஷா அல்லாஹ் நாளை சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.